கோமாளிகள் கோமாளிகளைப் போல நடிப்பதற்காக கோமாளிகளை திட்டாதீர்கள், உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளுங்கள், கோமாளிகள் கூடத்திற்கு சென்றது.
நடிகவேல் எம் ஆர் ராதா மிகச்சிறந்த பகுத்தறிவாளர், மிகச்சிறந்த முற்போக்கு சிந்தனையாளர். அவரு நாங்க வந்து எங்களை நடிகனா மட்டும் பாருங்க, எங்களை வந்து திரையில வந்து தலைவனை தேடாதீங்க, நாங்க கிளிசரின் போட்டுக்கிட்டு அலறோம், அதை பார்த்துட்டு நீ உண்மையிலே அழாத. உண்மையான விஜய் யார் தெரியுமா? இவர் வந்து ஒரு கட்சியை தொடங்கி நான் வந்து அடுத்த முதலமைச்சர்னு ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு ஊர் ஊரா போய் ஊர் ஊரா வந்து போற இடத்துல எல்லாம் பிரச்சனை தான், கரூர்ல மட்டும் பிரச்சனை இல்லை. வந்து தன்னுடைய சேஃப்டி தான் முக்கியம், யாரு எப்படி போனா நமக்கு என்ன, நாம வந்து பாதுகாப்பா போய் வீட்டு சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு அந்த கரூர்ல இருந்து எஸ்கேப் ஆகி திருச்சி வந்து திருச்சியில இருந்து சொகுசு விமானத்துல, மிக முக்கியமா தனி விமானத்துல, சார்ட்டர்டு பிளைட் என்று சொல்லப்படக்கூடிய
இல்லை சார், இப்போ வந்து அவர் அங்கே மேலும் அங்கே இருந்தாங்க இன்னும் பாதிப்பு அதிகமாகிடுன்றதுக்காக தான் அவர் அங்கேருந்து கிளம்புனதா ஒரு செய்தி இருக்கு.
அப்போ சாலையை நாங்கள் போய் பார்த்தோம். அது ஒரு அறு அறுபது அடி சாலை, அதுல இடையில சென்டர் மீடியம் தடுப்பு கட்டை இருக்கு, ரெண்டு பக்கமும் கடை கண்ணி இருக்கு. இவர் வராருன்னு ரெண்டு பக்கமும் பேனர் போஸ்டர் பேனர்லாம் அடிச்சு டிஜிட்டல் பேனர்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. உயிர் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்கு என்று டிஎஸ்பி சொன்னாரா இல்லையா? எந்த இடத்துல சொல்றாரு? அப்ப வராதீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? எங்க கட்சிக்கு கூட்டம் வர்றதை கலைக்கிறாங்க, பொறுத்துக்க முடியல, குற்றச்சாட்டு வருமா இல்லையா? சார் அவருக்கு நேரே அவர் பேசிட்டு இருக்கார் சார். அவர் பேசிட்டு அப்படியே கீழே வந்து அப்படியே தோண்டு ஒரு பையனை வந்து போய் ஏத்துறாங்க, வண்டியில ஏத்துறாங்க சார். அவர் பார்க்கிறார் சார், ஒரு தலைவர் வந்து
இல்லை, அப்படி பார்த்தா அவங்களோட அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருந்தானே சார் அரசியலுக்கு வந்தார் கமல்ஹாசன்.
அவங்களே நடிகை தானே.
ஆமாம், இல்லை அவங்க அரசியலுக்கு வரல, ஆனால் கமல்ஹாசன் வந்து அரசியல். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூவில் விசிகேவின் துணை பொதுச் செயலாளர் திரு அட்வொகேட் திரு ரஜினிகாந்த் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது ஸ்ருதிஹாசன் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ட்வீட் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க சார். என்ன போட்டிருக்காங்கன்னா, கோமாளிகள் கோமாளிகளைப் போல நடிப்பதற்காக கோமாளிகளை திட்டாதீர்கள், உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளுங்கள், கோமாளிகள் கூடத்திற்கு சென்றது சென்றதற்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எதுக்காக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு, மிகச்சரியாக சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, கோமாளி கோமாளியை போல தான் நடிப்பான்.
ம்
வேற ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. கோமாளியை பார்க்க போன நீயும் கோமாளி தான்,
ம்.
நீ ஏன் அந்த கோமாளித்தனத்தை செய்கிற அப்படின்னு விஜய்க்காக போட்டிருக்காங்க அவங்க.
ஓகே. ம்.
விஜய் ஒரு நடிகர், திரையிலே தோன்றி நடித்து அந்த நடிப்பின் மூலமாக மற்றவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்குக்காக வந்து அவர் வந்து சம்பளம் வாங்கி கொண்டு அவர் தொழிலை செய்கிறார்.
ம்.
அதை அப்படி தான் பார்க்கணும். திரையில் இருக்கிற விஜய் என்பவர் வேறு. ஏன்னா அவர் அவர் இல்லை, அது அது கதை எழுதுறது ஒருத்தர், அதை அவர் இயக்குறது ஒருத்தர், வசனம் எழுதி கொடுக்கறது ஒருத்தர், பாட்டு பாடுறது ஒருத்தர், மியூசிக் போடுறது ஒருத்தர், இதுக்கெல்லாம் வந்து வாயசைக்கிறவரும் இதுக்கெல்லாம் கையசைக்கிறவரும் உடல் மொழி அசைவுகளையும் வந்து செஞ்சு நடிக்கிறவர் தான் விஜய்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது அதுதான் உண்மையான ஒரு விஜய், விஜய் விஜயோட உண்மையான கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. இதுவே மக்களிடம் இருக்கிற அறியாமை. இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் இந்த அறியாமை இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதா, வேதனைப்படுவதா, தலைகுனிந்து கொள்வதான்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு அவங்க சுருதிஹாசன் சொன்னதை எம்ஆர் ராதா அன்னைக்கே சொல்லிட்டார்.
ம்.
நடிகவேல் எம்ஆர் ராதா மிகச்சிறந்த பகுத்தறிவாளர், மிகச்சிறந்த ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அவர் நாங்கள் வந்து எங்களை நடிகனாக மட்டும் பாருங்க, எங்களை வந்து திரையில் வந்து தலைவனை தேடாதீங்க, திரையில் வந்து நீங்கள் வந்து வந்து ஜாலியாக படம் பார்த்து கொண்டாடிட்டு போங்க, ரசிச்சுட்டு போங்க, அதுக்கு மேலே வந்து நீங்கள் இங்கே வந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க.
ம். ம்.
நாங்கள் கிளிசரின் போட்டுக்கிட்டு அலறோம், அதை பார்த்துட்டு நீ உண்மையிலே அழாத, இதை என்ஜாய் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இன்னைக்கு நடிகர் சத்யராஜ் அதை தான் சொல்கிறார். அவரை போலவே நடிகர் எம்ஆர் எம்ஆர் ராதாவை போலவே முற்போக்கு சிந்தனையாளர், பெரியாரிய கருத்தியலின் முழு உடன்பாடு கொண்டு அதன் அந்த கருத்தியல் களமாடி கொண்டிருப்பவர் நடிகர் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் தான் சொல்கிறாரு, நான் வந்து தலைவர்கள் திரையில் போய் தேடாதீங்கப்பா, திரையில் பார்த்து ஏமாறாதீங்கன்னு சொல்கிறார்.
ம்.
இப்போ நான் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நேர்காணலில் சொல்லிட்டேன், உண்மையான விஜய் யார், போலியான விஜய் யாருன்னு.
ம். ம்.
அதாவது தலைவா படம் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா.
தலைவா படத்தில் ஒரு கடைசியில் ஒரு சீன் வரும், கடைசி பார்ட்டில் வரும், அது இன்டர்வலுக்கு பிறகு, இடைவேளைக்கு பிறகு.
ம்.
அதில் வந்து மக்கள், அதாவது இவர் வந்து என்ன சொல்கிறது, அந்த தாராவி பகுதி தான் நினைக்கிறேன், அது அங்கே அவர் ஒரு பெரிய டான் மாதிரி இவர் இருப்பார்.
ஆமா.
அவங்க அப்பா சத்யராஜ் தான் அவங்க அப்பா நடிச்சிருப்பார். அதன் பிறகு அவர் இறந்துட்ட பிறகு இவர் அந்த கதாபாத்திரத்தை நடிப்பார்.
ம்.
அப்போது இவர் மக்களை பாதுகாக்கிற மாதிரியும் மிகப்பெரிய எதிரானவர்களை வந்து வீழ்த்துற ஒரு கேரக்டர் நடிக்கும் பொழுது இவர் மக்கள்கிட்ட செல்வாக்கோடு இருக்கார் இல்லையா, அந்த மக்களுக்கு ஒரு தீங்கு ஏற்படுத்துவாங்க வில்லன் சைட்லேருந்து. என்ன தீங்குன்னா, அவங்க வாழ்கிற பகுதியில் போய் தீ வச்சிருவாங்க, குடிசைக்கெல்லாம் தீ வச்சிருவாங்க. தீ மிகப்பெரிய அளவில் வந்து எரியும். அப்போ பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள்னு மாட்டிக்குவாங்க தீக்குள்ளே. உடனே விஜய் வந்து பாஞ்சு போய் அந்த தீக்குள்ளெல்லாம் போயிட்டு குழந்தைங்களை காப்பாற்றுவார், முதியவர்களை காப்பாற்றுவார், பெண்களை காப்பாற்றுவார். அந்த தீக்கு மத்தியிலேயே தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவார். இது அந்த தலைவா படத்தில் வர்ற ஒரு சீனு. அப்போ அதே போல தான் விஜய் காப்பாற்றுவார் போல, அதே போல தான் நல்லவர் போல, அது போல தான் மக்களுக்காக வந்து அழுவார் போல, அது போல தான் மக்களுக்காக எந்த ஆபத்தையும் எதிர்கொள்வார் போல, துணிச்சல் மிக்கவர் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க தலை வந்து மக்கள். ஆனால் அது போலி விஜய். அந்த தலைவா படத்தை யார் கதை எழுதினாரோ அந்த கதை எழுதினவருடைய கதை அது. சரிதானா? அது யார் இந்த கதைக்கு ஏற்ப இயக்குனாரோ அந்த டைரக்டருடைய இயக்கத்தில் இவர் நடித்தார். அப்போ இவர் இல்லை அது. சரிதானா? அவர் போலி விஜய். உண்மையான விஜய் யார் தெரியுமா? இவர் வந்து ஒரு கட்சியை தொடங்கி நான் வந்து அடுத்த முதலமைச்சர்னு ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு ஊர் ஊராக போய் ஊர் ஊராக வந்து போகிற இடத்துலலாம் பிரச்சனை தான். கரூரில் மட்டும் பிரச்சனை இல்லை. கரூரில் போய் தன்னை பார்க்க வந்ததற்காக, தன்னை தன்னுடைய பேச்சை கேட்க வந்ததற்காக, பேச்சை எங்கே கேட்க வந்தது என்பதை விட பார்க்க வந்தது தான். ஒரு நடிகரை பார்க்க தான் ஆசைப்படுவாங்க. வந்தவங்கெல்லாம் இவருடைய தொண்டர்களும் இல்லை, இவங்க கட்சிக்காரங்களும் இல்லை. பெரும்பாலும் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே வந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பொதுமக்களும் ஒரு ரசிகர்களும் தான். அந்த பகுதியில் வாழ்கிற ஒரு சினிமாவில் தோன்ற ஒரு பிரபலமான நடிகரை அவர் பார்க்கலாம், நம்ம ஊருக்கு வராரு, நம்ம பகுதிக்கு வராரு, சனிக்கிழமை இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்டெல்லாம் லீவாக இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸு சின்ன சின்ன குழந்தைங்களுடைய அம்மா அப்பா குழந்தைங்களை தூக்கிட்டு வந்து ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் அது. அப்படி வந்தவர்கள், தன்னை பார்க்க வந்தவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானோர் வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டாங்க. நூற்றுக்கணக்கானோருக்கு மிகப்பெரிய காயங்களும் படுகாயங்களும் ஏற்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போயிருக்கிறது. நாற்பத்தி ஒரு உயிர்கள், கிட்டத்தட்ட பத்து பத்துக்கு எண்ணிக்கையில் குழந்தைகள், கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு பேர் பெண்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஒரு உயிர் பறி போயிருக்கு. நூற்று எட்டுக்கு மேற்பட்டவர்கள் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க, மூர்ச்சையாயிருக்கிறாங்க. மிகப்பெரிய வந்து உயிருக்கு ஆபத்தான சூழலுக்கு நூற்றுக்கணக்கானோர் உள்ளாயிருக்கிறாங்க. இந்த சூழலில் என்னன்னு கூட கண்டுக்காம என்ன திடீர் வந்து தன்னுடைய சேஃப்டி தான் முக்கியம், யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நாம் வந்து பாதுகாப்பாக போய் வீட்டு சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு அந்த கரூர்லேருந்து எஸ்கேப் ஆகி திருச்சி வந்து, திருச்சியிலேருந்து சொகுசு விமானத்தில், மிக முக்கியமாக தனி விமானத்தில், சார்ட்டர்டு ஃப்ளைட் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு விமானத்தில் சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து பனையூர் போய் பதுங்கி கொண்டார் அல்லவா, அவர் தான் உண்மையான விஜய்.
இல்லை சார், இப்போ வந்து அவர் அங்கே மேலும் அங்கே இருந்தால் அங்கே இன்னும் பாதிப்பு அதிகமாகிடுன்றதுக்காக தான் அவர் அங்கேருந்து கிளம்புனதா ஒரு செய்தி இருக்கே சார்.
சார் அங்கே இருந்தால் என்ன பாதிப்பாயிடும்? பாதிப்பு தான் ஆயிடுச்சே.
இல்லை, இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாகி மேலும் நிறைய வாய்ப்பு இருக்குல்ல.
எப்படி ஆகும்? எல்லாம் தான் உளுந்து இவர் கண்ணு. இன்னொரு விஷயம் வச்சுங்க சார், இவர் பேருந்துக்கு மேலே ஏறி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அந்த கூட்டத்துக்குள்ள வாகனத்தை விட்டது தான் சார் தப்பு. மிகப்பெரிய தவறு வந்து யார் செய்தார்? Man made disaster. Who is that man? Vijay is that man. மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று நீதிமன்றம் சொல்லுகிறது. இதை குறித்த ஆழமான அறிவு கொண்டவர்கள் சொல்லுகிறாங்க. யார் அந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த பேரழிவு? அது எந்த மனிதன் என்று சொன்னால் அது விஜய். அதாவது சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அந்த ரோடு நாங்கள் போய் பார்த்தோம், அந்த சாலை இவருக்கு வந்து ஒதுக்கப்பட்ட அந்த சாலையை நாங்கள் போய் பார்த்தோம். அது ஒரு அறு அறுபது அடி சாலை. அதில் இடையில சென்டர் மீடியம் தடுப்பு கட்டை இருக்குது, ரெண்டு பக்கமும் கடை கண்ணி இருக்குது. இவர் வராருன்னு ரெண்டு பக்கமும் பேனரு போஸ்டர் பேனர்லாம் அடித்து டிஜிட்டல் பேனர்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க, சாரம் போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. இவங்க பத்தாயிரம் பேர் தான் வருவதாக வந்து காவல்துறையில் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இருபதாயிரம் பேர் கூட வரட்டும், என்ன இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் பேரை கூட அதில் தாங்கிட முடியும், பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைன்னா இருபதாயிரம் பேர் தாங்கும், இருபத்தி ஐயாயிரம் பேர் அதிகம்னு வச்சுங்க. என்ன பிரச்சனைனா அந்த பகுதியை சார்ந்தவங்க இவரை பார்க்கணுன்னு வந்தவங்க ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தான் இருப்பாங்க. பாக்கி பத்தாயிரம் பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவரோடையே நாமக்கல்லேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வராங்க சார். அப்புறம் இவர் தாமதம் பண்ணி போனதுனால, அதாவது என்னென்னா இவர் பன்னெண்டு மணிக்கு வர்றதா அறிவிச்சிட்டாங்க சார். பன்னெண்டு மணிக்கு வர்றதா அறிவிச்சிட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு வர்றதா அறிவிச்சிட்டு நைட்டு ஏழரை மணிக்கு போகிறார். இப்போ ஈவினிங் டைம் ஏழு மணின்னு எல்லா ஊர்லேயுமே வந்து எல்லா டவுன்லேயுமே வந்து அது பீக் ஹவர்ஸ் இல்லையா? எல்லா டவுன்லேயும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறவங்க, கடைகண்ணிக்கு போகிறவங்க, சம்பளம் வாங்க போகிறவங்க, ரிலாக்ஸாக வந்து ஷாப்பிங் போகிறவங்க எல்லாருமே அந்த ஏழு ஏழரை மணிங்கிறது ரொம்ப பீக் ஹவர்ஸு. அந்த நேரத்தில் இவர் வராரு. அப்போ அங்கங்கே கடைகண்ணிக்கு போகிறவங்க, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே நீ நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, விஜய் வராரு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. இவரோட சேர்ந்து ஒரு ஐயாயிரம் பேர் இப்படி வர்றாங்க இல்லையா? அப்போ ஏற்கனவே இவருக்கு ஒதுக்கப்பட்டது வேலுச்சாமிபுரம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக மக்கள் வந்து நிறைஞ்சிட்டாங்க, பேக்கடு, ஒரு பேக்கடு ஆயிடுச்சு அது. இதுக்குள்ளே இவருடைய சோ வாகனம் எவ்வளோ பெரிய வாகனம் வண்டி, இதுக்குள்ளே கொண்டு போனால் மக்கள் சிதறி போகணும். சிதறி போய் நகர்ந்து நிற்கிறதுக்கு இடம் கிடையாது.
போலீஸ்காரவங்க என்ன சொல்கிறாங்க சார்? வேலுச்சாமிபுரத்துக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்துறாங்க போலீஸு.
ம்.
டிஎஸ்பி சொல்கிறாங்க, சார் உள்ளே போகாதீங்க, உள்ளே போனால் உங்கள் வாகனம் உள்ளே போணுச்சுன்னா பின்னாடி இவர் வாகனம் மட்டும் இல்லை சார், இவர் பின்னாடி வந்து ரெண்டு ஆம்புலன்ஸ் வருது, நாமக்கல்லேருந்து வருது, அதுக்கு பின்னாடி பல வாகனங்களில் இப்போ காரு ஜீப்பில் எல்லாம் வர்றாங்க, இவங்க ஆட்கள் வர்றாங்க, பைக்கில் வர்றாங்க, கூட்டம் வர்றாங்க.
ம். ம்.
இந்த வாகனங்கள்லாம் உள்ளே போணுச்சுன்னா இடமே இல்லை, நெரிசல் ஏற்படும், உயிர் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குது என்று டிஎஸ்பி சொன்னாரா இல்லையா?
ம். ம். ம்.
எந்த இடத்துல சொல்கிறாரு?
ம்.
திருக்காம்புலியூர் ரவுண்டானகிட்டே சொல்கிறாரு.
ம்.
திருக்காம்புலி ரவுண்டானா ஒரு பெரிய வாஸ்ட் ஏரியா அது. அந்த ரவுண்டானாலேருந்து உள்ளே போனாக்கா ஒரு வேலுச்சாமிபுரம்.
ம்.
அந்த ரவுண்டானாகிட்ட நிறுத்திட்டாங்க.
ம்.
ஏன்னா போலீஸ் வந்து இப்போ இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்களாம் பிஜேபி தரப்பில்.
ம்.
இல்லை இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட அதை ட்விட்டரில் போட்டிருக்காரு அப்படின்னு இப்போ தான் நான் செய்தியில் பார்த்துட்டு வந்தேன். போலீஸ் வந்து கூட்டம் ஓவராக வந்துச்சுன்னா த வந்து கூட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டியதானே, கூட்டத்தை ஏன் கூட விட்டாங்கன்னு கேட்குறாரு.
ம்.
ஏன் சார் கூட்டத்தை வராதிங்கன்னு போய் அடித்து வெட்ட முடியுமா?
ம்.
வராதிங்கன்னு சொல்ல முடியுமா? அப்போ வராதிங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? எங்கள் கட்சிக்கு கூட்டம் வர்றதை கலைக்கிறாங்க, பொறுத்துக்க முடியல, குற்றச்சாட்டு வருமா இல்லையா?
ம். ம்.
சரி, கூட்டம் வந்துருச்சு, எதிர்பார்த்த அளவிற்கு மேலே கூட்டம் வந்துருச்சு, அப்போ அதுக்கு ஏற்ப உடனடி ஒரு ஆல்டர்னேட்டிவ், உடனடி ஒரு மாற்று ஏற்பாடை சஜஸ்ட் பண்ணுறாங்க காவல்துறை.
ம்.
அப்போ என்ன ரொம்ப தூரமும் இல்லை, அது என்ன ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிறுத்தி பேசுனா சொன்னாங்க. சார் நீங்கள் உள்ளே போனால் அந்த ஏரியா கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நின்றுங்க, ஏன்னா அங்கனே மக்கள் இருக்காங்க நிறைய.
ம். ம்.
இப்போ விஜய் வண்டி போகிறப்போ அப்படியே சைடில் இருந்தெல்லாம் ஓடி வருவாங்க பாருங்கள், அந்த இடம் தான் அது.
ம். ஆமா.
அது எவ்வளோ பெரிய வாஸ்டான இடம், மூணு ரோடு சேர்ற இடம் அது.
ம்.
அந்த இடத்துல ரவுண்டானா இருக்குது, அதான் திருக்காம்புலி ரவுண்டானா. இந்த இடத்துல நீங்கள் நின்னுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒருவேளை அந்த இடத்துல விஜய் நின்று இருந்தாருன்னா, அவருடைய வாகனம் நின்று இருந்துச்சுன்னா, அங்கே வந்து அவர் பேசியிருந்தாருன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தான். அப்படி எல்லாரும் வந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்துருப்பாங்க. ஒன்றும் நெருக்கடி சுத்தமாக இருந்தாருக்க.
ம்.
அதை போலீஸ் சொன்னிச்சா இல்லையா?
ம்.
போலீஸ் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கலை, ஏன் வந்து மக்களை தடுக்கலைன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சு தான் பேசுகிறாரா, இல்லை வேணும்னு பேசுகிறாரா, இல்லை யார் சொல்லி கொடுத்து பேசுகிறார்?
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி ஆங்கில பத்திரிகையை படித்து பேசுகிறாருன்னு நான் நம்பலை. அதை படிச்சுட்டு யாரோ சொல்கிறாங்க, அவர் பேசுகிறார், சரிதானா?
ம். ம்.
அதனால் வந்து என்னென்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த வண்டியை உள்ளே விட்டது.
ம்.
வண்டி வந்து சார் ஐநூறு மீட்டர் இருக்குது. அதை வந்துட்டு திருக்காம்புலி திருக்காம்புலியூர் ரவுண்டான்லேருந்து அவர் வேலுச்சாமிபுரத்தில் போய் அவர் பேசுகிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது ஐநூறு மீட்ரு அங்கே போகணும்.
ம். ஆமா.
அந்த ஐநூறு மீட்டரும் ஒரு மணி நேரம் போகுது சார் பஸ்ஸு. அப்போ எவ்வளவு மக்கள் கூட்டம், அந்த மக்கள் கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு பஸ்ஸு போகணும் அப்படிங்கிறது என்ன அவசியம் இருக்குது?
ம். ம்.
காவல்துறை எப்படி சரி பண்ணி சரி பண்ணி உள்ளே கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இஞ்சி இஞ்சா நகருது.
ம்.
இப்போ டிஎஸ்பி சொல்கிறாரு அங்கே வேண்டாம் அங்கனே நின்னுங்கன்னு, கேட்க மாட்டேங்கிறாங்க. புஷி ஆனந்தம் கேட்க மாட்டேங்கிறார், அவங்க ஆதவ அர்ஜுனா கேட்க மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏன் விஜய் சொல்லலாம்ல, விஜய் என்ன சொல்கிறாங்கன்னு விஜய்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
ம்.
அவர் தான் மக்கள் வந்து எல்லாரும் அந்த இடத்துக்கு வரட்டும்னு தானே திருக்காம்புலியூர் வந்தோடனே பட்டுன்னு ஸ்க்ரீனை போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டார்.
ம்.
கேட்டால் அந்த பாண்டே போன்ற ஆட்கள் சொல்கிறாங்க, அவர் என்ன பாத்ரூம் எல்லாம் போக மாட்டாரா? ஒரு மணி நேரமாக சார் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே இருப்பீங்க பாத்ரூம் போயிட்டு.
ம்.
ஏன் வந்து பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வண்டி வருதில்ல, நாமக்கல்லேருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டருக்கு வருது இல்லை, அதில் கொஞ்சம் முன்னாடியே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போய் ஃப்ரெஷ்அப் ஆக மாட்டீங்களா?
ம்.
ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு தான் லைட் ஆஃப் பண்ணிட்டு போவீங்களா? லைட் ஆஃப் பண்ணிட்டு போனது ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை, மக்களை வந்து ஒரே இடத்துல கொண்டாந்து சேர்க்கறதுக்கான உத்தி அது, ஸ்ட்ராட்டஜி அது.
ம். ம்.
ஆனால் போலீஸ் சொல்லியும் டிஎஸ்பி சொல்லியும் கேட்காம அந்த கூட்டத்திற்குள் வண்டி சென்றதுனால கூட்டம் விலகி போக வேண்டிய சூழல்.
ம்.
ஆனால் அந்த அதே மாதிரி அந்த எட்ஜில் இருக்கிற ஓரத்தில் இருக்கிற கூட்டம்லாம் இவரை பார்க்கறதுக்கு உள்ளே வர வேண்டிய ஆவல்.
ம்.
இந்த சூழலும் இந்த ஆவலும் தான் இந்த ஸ்டாம்பீடு, இந்த நெருக்கடி, இட நெருக்கடி ஏற்பட்டு இந்த இறப்புகள் ஏற்பட காரணம்.
ம். ம். ம்.
சார், இவர் வந்து மேலே ஏறி செந்தில் பாலாஜியை பாட்டு பாடி செந்தில் பாலாஜியை வந்து அவர் இழிவுபடுத்தினார், அதனால வந்து போலீஸ் வந்து தடியடி நடத்தினாங்க, அதனால வந்து செருப்பு தூக்கி, என்ன சார் கதை இதெல்லாம்?
ம்.
இவர் மேலே வர்றதுக்கு முன்னாடியே, இவர் பஸ்ஸு மேலே வந்து பத்தொம்போது நிமிஷம் இருக்கிறாரு, பதினாறாவது நிமிஷம் தான் அந்த பாட்டு பாடுறாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு இதை பாட்டு பாடுறாரு.
ம். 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 ம்.
சார், இவர் மேலே பஸ்ஸுக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடியே, இனி வீடியோலாம் வந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, வர்றதுக்கு முன்னாடியே இந்த மயக்கம் போட்டு உழுவுறாங்க, தூக்கிட்டு போகிறாங்க, உயிர் இருக்கா இல்லையான்னு தெரிலன்னு மீடியாவில எல்லாம் பேசுகிறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் பேசுகிறாங்கல்ல, மீடியா பர்சன்ஸ் பேசுகிறாங்கல்ல, அதை ஜூம் பண்ணு காட்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம். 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 ஆமா.
சார், அவருக்கு நேரே அவர் பேசிகிட்டு இருக்கார் சார்.
ம்.
அவர் பேசிட்டு அப்படியே கீழே வந்து அப்படியே தோண்டு ஒரு பையனை வந்து போய் ஏற்றுறாங்க, வண்டியில் ஏற்றுறாங்க சார். அவர் பார்க்குறார் சார், ஒரு தலைவர் வந்து இப்படி என்ன இதாச்சு அப்படின்னு சொல்லி பா உடனே வந்து பேச்சுன்ட்டு என்னாச்சுப்பா ஏதாச்சுப்பா வந்து என்ன எல்லாம் இமீடியட்டாக அது ரியாக்ட் பண்ண மாட்டாங்க சார்.
ம். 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 ம்.
அதை பார்த்துட்டு திரும்பி வேறு இடத்துக்கு போய் ஒரு வேறு பக்கம் போய் அவர் கண்டினியூ பண்ணுறார் சார். அப்போ அவர் என்னென்னா, அவர் ஒரு இயக்குனரால் இயக்கப்படுகிற நடிகராகவும் தான் அங்கே இருக்கிறாங்க இருக்கிறார்.
ம். ம்.
அது எழுதி கொடுத்ததை சொல்லி கொடுத்ததை முடிச்சிடணும். தாங்க வந்து எப்படி ரிஹர்சல் எடுத்தோமோ எப்படி ஒத்திகை பார்த்தோமோ அப்படி முடிச்சிடணுங்கிற எண்ணத்தில் தான் இருக்கார ஒழிய, உண்மையிலேயே எக்ஸ்ட்ரா எக்ஸ்டம்பராக ஒருத்தர் பேசுகிறாரு, உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கொண்டு பேசுகிறாரு, ஒரு தலைவராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, இவ்வளோ அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். இப்ப இவ்ளோ விஷயம் நடந்து
இப்போ அதனால தான் சுருதிகாசன், நீங்கள் ஏங்க போய் பார்க்க போனீங்க? கோமாளி கோமாளியாக நடந்துக்கிறத போய் நீங்கள் போய் பார்த்த பா போய் அந்த கோமாளித்தனத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டதுனால தான் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க சார்.
ம்.
அப்போ இதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
மிகச்சரியாக தான் வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், தமிழ்நாடு நினச்சா வருத்தமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது.
இப்போ அப்படி பார்த்தா சார். ம்.
காரணம் என்ன, ஒரு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் சார், உலகத்தில் எங்கும் இல்லை சார் இந்த அவலம்.
ம். ம்.
ஒரு நடிகரை பார்க்க போய் நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க அப்படிங்கிற வரலாறு எங்காவது உண்டா சார்?
ம்.
இந்தியாவில் உண்டா சார்? உலகத்தில் உண்டா சார்? சார் ஸ்டாம்பீடு நிறைய நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ம்.
கும்பகோணம் மேலே ஸ்டாம்பீடு நடந்திருக்கு, இதோ மகாமகம் கும்பகோணத்தில் ஸ்டாம்பீடு நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆ.
ஆனால் ஒரு நடிகரை வந்து வேடிக்கை பார்க்க போய் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோனது என்கிற வரலாற்று நிகழ்வு, அவல நிகழ்வு எங்காவது உண்டா? அது கேவலம் இல்லையா? தலைகுனிவு இல்லையா?
ம்.
வெக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? ஆனால் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம், படிப்பறிவு கொண்ட மாநிலம், தொழிலிலும் என்ன கல்வியிலும் அறிவிலும் வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்லிக்கிறோம், பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம்.
ம்.
இங்கே வந்து பல வள்ளுவர் போன்ற அறிவாசான்கள் உலகத்திற்கே அறநெறிகளை வகுத்து கொடுத்த, நீதி நெறிகளை வகுத்து கொடுத்த, வாழ்வு நெறிகளை வகுத்து கொடுத்த வள்ளுவன் பிறந்த அந்த தமிழ் மண்ணில் ஆப்சாலும் ஒரு நடிகனை போய் பார்க்க போய் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்கங்கிற ஒரு வரலாறு இன்றைக்கு உருவாயிருக்குன்னா நம்ம வெக்கப்பட வேண்டாமா?
ம். ம்.
அசிங்கமாக இல்லையா நமக்கு? அதைத்தான் சார் சுருதிகாசன் சொல்லியிருக்காங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது.
ம். ம். இல்ல, அப்படி பார்த்தா அவங்களோட அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமால இருந்தானே சார் அரசியலுக்கு வந்தார் கமல்ஹாசன்.
அவங்களே நடிகை தானே.
ஆமா. இல்ல அவங்க அரசியலுக்கு வரல. ஆனா கமல்ஹாசன் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல.
இல்லை, அரசியலுக்கு வர்றது ஏன் வேண்டான்னு யாரும் சொல்ல சார்.
ம்.
இப்போ யார் வேண்டான்னு சொன்ன அரசியலுக்கு வர்றது?